வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நாம இன்னைக்கு கோவை மாவட்டம் sowripalayam பகுதியில் அமைந்துள்ள ஐந்திணை அட்டில் அப்படிங்கிற ஒரு உணவகத்துக்கு தாங்க வந்திருக்கிறோம். இந்த உணவகத்தோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, இயற்கை முறையில விளைவிக்கப்பட்ட விளைபொருட்களை நேரடியாக இயற்கை விவசாயிகள் கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணி அதை பயன்படுத்தி உணவு தயாரிச்சு விற்பனை பண்றாங்க. காய்கறிகள் மட்டும் இல்லைங்க, இவங்க பயன்படுத்துற எண்ணெய், சிறுதானியங்கள், பாரம்பரிய அரிசிகள் எல்லாமே வந்து இந்தியா முழுக்க இருக்கிற இயற்கை விவசாயிகள் கிட்ட இருந்து நேரடியாக கொள்முதல் பண்ணி அதை பயன்படுத்தி உணவு தயாரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க உணவு தயாரிக்கிறது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர் பகுதிகளில் நேரடியா மக்களுக்கு வீடுகளுக்கே கொண்டு போய் தர மாதிரி வசதிகளும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. அது ஒரு மிகவும் சிறப்பான விஷயமா இருக்குங்க. இந்த உணவகம் பாத்தீங்கன்னா காலையில 8 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் செயல்படும். காலை, மதியம், இரவு உணவு வரைக்குமே இங்க இருக்கு. மக்களை வந்து விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க உணவகத்தின் சிறப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா பிரௌனி வந்து செய்யறாங்க. இந்த பிரௌனி வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வெள்ளை சர்க்கரை, maida மாவு எதுவுமே இல்லாம கோதுமை மாவு மட்டுமே பயன்படுத்தி மிகவும் சிறப்பா வந்து செஞ்சிட்டு இருக்காங்க. இது எப்படி செய்யறதுன்னு நமக்கு சொல்லி தர போறாங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
பார்த்திபன் ஐந்திணை அட்டிலேருந்து இது வந்து ஒரு இயற்கை உணவகம்ங்க. நாங்கள் கடைசி ஒரு வருஷமா இதை நடத்திட்டு இருக்கோம். இங்கே வந்து நம்ம இயற்கை விவசாயிட்ட வந்து நேரடியாக பொருட்கள் வாங்கி அந்த பொருட்களை பயன்படுத்தி இங்கே வந்து உணவகம் நடத்திட்டு இருக்கோங்க. இங்கே வந்து காலை, மதியம், இரவு 3 வேளையும் வந்து சாப்பாடும் கொடுக்குறோங்க, டெலிவரியும் கொடுத்துட்டு இருக்கோங்க. இங்கே ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இங்கே லீவுங்க. வாங்க ஹோட்டலில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. கடையில் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரையும் இயற்கை சார்ந்த பொருட்களை வச்சு வந்து நாங்கள் வந்து கட்டமைப்பு பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நம்ம வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீ தான் ஜோன் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணுறோம். ஃபுட் பேக்கிங்க்கு எதுவும் யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா கூழாங்கல் போட்டிருக்கோம். இது வந்து வெறுங்காலில் நடக்கும்போது குளிர்ச்சியாகவும் இருக்குங்க. அந்த சேம் டைம் வந்து காலில் கொஞ்சம் அக்குபஞ்சர் மாதிரியான ஒரு இமேஜும் உங்களுக்கு கொடுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே உட்ல தான் பண்ணியிருக்கோம். இந்த சைடில் அடைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு மரங்கள்ல வந்து வேஸ்ட் என்ன ப்ராடக்ட்டோ வேஸ்டான பீசஸை வந்து தேக்கு பீஸும் பாக்கு பீஸையும் வச்சு சைட்ல எல்லாம் அடைச்சி வச்சிருக்கோங்க.
வணக்கம், என் பேர் இளவரசன். ஐந்திணை அட்டில் அப்படின்ற ஹோட்டல் நாங்கள் ரன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஹோட்டல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருஷம் ஆக போகுது. இது வந்துட்டு ஒரு pure veg restaurant, organic food மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு ரெஸ்டாரண்ட். ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்து நாங்கள் organic vegetables wholesale and retail trading பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போது இன்னும் அடிஷ்னலாக வந்துட்டு மக்களுக்கு என்ன கொண்டு போய் சேர்க்க முடியும் அப்படின்னு யோசிக்கும் போது அதோடைய எண்ட் ப்ராடக்ட், அந்த Organic வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸோடைய எண்ட் ப்ராடக்ட் என்னவா இருக்கும், அப்போது உணவு, அந்த உணவை வந்துட்டு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத யோசிக்கும் போது தான் வந்துட்டு ஐந்திணை அட்டில் அப்படின்னு ஒரு ரெஸ்டாரண்ட்டோட கான்செப்ட் எங்களுக்கு தோணுச்சு. இப்போ இந்த கான்செப்ட் ஸ்டார்ட் பண்ணி இந்த ஹோட்டல் ரன் பண்ண ஆரம்பிச்சு 1 இயர் ஆகிட்டு போயிட்டு இருக்கு, நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ இதுல நாங்கள் கொடுக்குற உணவுகள் எல்லாமே வந்துட்டு Organic தான், கம்ப்ளீட்லி. வெஜிடபிள்ஸாக இருக்கட்டும், கிராசரியோட இன்க்ரீடியன்ஸாக இருக்கட்டும், நாங்கள் அரைக்கிற மசாலாவாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு 100% Organic. எப்படி ஆர்கானிக்னா, நாங்கள் இந்த லாஸ்ட் 10 இயர்ஸாக வந்துட்டு இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால ஒவ்வொரு ஃபார்மர்ஸும் எங்கே ஜெனுவினாக பண்ணிட்டு இருக்காங்க, எந்த ஸ்டேட்ல இருந்தாலும் சரி, பேன் இண்டியா வந்துட்டு நாங்கள் போய் ட்ராவல் பண்ணி அவங்கள ஃபார்ம் பார்த்துட்டு அவங்கள்ட்ட சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கா, சர்டிஃபிகேஷன்ஸ் இருக்கு இல்லை அப்படின்னாலுமே வந்துட்டு அவங்க எந்த முறையில் ஃபார்மிங் பண்ணிட்டு இருக்காங்க, நிஜமாவே ஆர்கானிக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்களா, இது எல்லாத்தையும் செக் பண்ணி ஃபார்ம் விசிட்ஸ்லாம் பண்ணிட்டு அவங்கள்ட்டேருந்து தான் வந்துட்டு நாங்களோட இன்க்ரீடியன்ட்ஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்துட்டு சோர்சிங் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இங்கே சாப்பிட்ற எல்லா ஃபுட்லையுமே அப்படி சோர்ஸ் பண்ண இன்க்ரீடியன்ஸோடைய உணவு முறைகள் மட்டும்தான் இங்கே கடைபிடிச்சிட்டு இருக்கோம். அவங்களுடைய ஐடென்டிட்டியும் சோர்ஸுமே வந்துட்டு உங்களுக்கு நாங்கள் இங்கே ரெடியாக கொடுக்குறோம். Because எங்கள் விசிட்டிங் கார்ட்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஃபோட்டோஸ் இருக்கும், அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஃபுல் ட்ரேசபிலிட்டியை வந்துட்டு இந்த லைனில் இருக்கும். நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு எங்கேருந்து வந்துச்சு, எந்த ஃபார்மர்ட்டேருந்து வந்துச்சு, எந்த முறையில் அவங்க அதை உற்பத்தி பண்ணாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துட்டு உங்களால் பார்க்க முடியும். ஸோ இந்த ஒரு டிரான்ஸ்பரன்சி வந்துட்டு நம்மளுடைய உணவு முறையில் இருக்கணும் அப்படிங்கிற அந்த கான்செப்டை கொண்டு வரதுக்கு தான் இந்த ஹோட்டலை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபர்ஸ்ட்டு. ப்ளஸ் இங்கே குக்கிங் மெத்தட்ஸ் எல்லாமே வந்துட்டு ட்ரெடிஷ்னல் மெத்தட்ஸ்லாம் இருக்கும். நம்ம வீட்டில் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி செயல்முறைகளில் தான் இங்கே இருக்கிற நம்ம கிச்சனில் இருக்க ஸ்டாஃபுமே வந்துட்டு இப்போ குக்கிங்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மெயின் வெரைட்டிஸ் போக ஸ்நாக்ஸ் வெரைட்டிஸும் ஸ்பெஷலாக இங்கே பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸ்பெஷலாக நம்மளே இன்ஹவுஸ் ப்ரௌனி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதோட இன்க்ரீடியன்ஸ் தான் இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா இது 100% வீட் ப்ரௌனி. இதோட நேம் வந்து சர்பதி வீட் தான் கேட்டகரி. இது வந்துட்டு ராஜஸ்தானில் இருக்கிற Organic ஃபார்மர்ஸ்டேருந்து நேராக பார்த்து சோர்ஸ் பண்ணி வாங்கிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு இது கருப்பட்டி. இந்த கருப்பட்டி வந்துட்டு நம்மளே இயற்கை முறையில் தயார் பண்ணுற கருப்பட்டி. இதுதான் நம்ம ப்ரௌனிக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த கேர்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே ஃப்ரீ ரேஞ்ச் கவுஸ்லேருந்து வர கேர்டு தான். இது தடாகம் சைட்லேருந்து ஒரு Organic ஃபார்ம்லேருந்து வாங்கிட்டு இருக்கோம். Next cocoa powder. இந்த கொக்கோ பவுடரும் ஆர்கானிக்லி சோர்ஸ்டு. இதில் வந்துட்டு நம்ம சாக்லேட் காம்பவுண்ட் யூஸ் பண்ணுறது இல்லை. ஏன்னா அதில் வர எமல்சிஃபயர் மில்கோட சோர்ஸ் நமக்கு தெரியாத காரணத்தினால கொக்கோ பவுடர் மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு கேஷ்யூ. கேஷ்யூ வந்துட்டு ஆரோவில்லேருந்து சோர்ஸ் பண்ணது. இதுவும் ஒரு Organic ஃபார்மேட்டேருந்து சோர்ஸ் பண்ணது தான். ஸோ நெக்ஸ்ட்டு பட்டர். பட்டரும் வந்துட்டு A2 milk தரக்கூடிய ஒரு ஃப்ரீ ரேஞ்ச் கவுஸ்லேருந்து வர்றது தான். ஸோ இதில் இருக்க எல்லா இன்க்ரீடியன்ஸுமே முடிஞ்ச வரைக்கும் நம்மளே ஆர்கானிக்கலி ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இல்லாட்டினா Organic ஃபார்மர்ஸ்லேருந்து சோர்ஸ் பண்ணி கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது எப்படி செய்யறதுன்னு இப்போ பார்க்கலாம்.
ப்ரௌனி கலவை தயார் பண்றதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அந்த பாத்திரத்துல வந்து 1 கப் அளவு இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட பனவெல்லத்தை வந்து இதோட சேர்த்துக்கலாம். அடுத்ததா அதே பாத்திரத்துல நாட்டு மாட்டு பால்ல செஞ்ச வெண்ணெயை வந்து எடுத்துக்கலாம். இந்த வெண்ணெயும் பனவெல்லமும் ஒன்னா கலக்கிற அளவுக்கு நல்லா ஒன்னா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தொடர்ந்து கைவிடாம மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த வெண்ணெயும் பனவெல்லமும் ஒன்னா சேர்ந்துக்கும். தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெண்ணெயும் பனவெல்லமும் ஒன்னா சேர்ந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சில கிடைக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுட்டு இருக்கிற நாட்டு மாட்டு தயிரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். அதையும் இதோட ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தயிரும் இதோட சேர்ந்து நல்லா ஜெல் ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற கொக்கோ பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
நல்லா தொடர்ந்து கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த ஸ்ட்ரக்சர் வந்து கிடைக்கும். அப்போ தான் வந்து ப்ரௌனி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம தொடர்ந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் இது கிடைக்கும். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இதில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற கோதுமை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரே அடியாக நம்ம வந்து கலந்தோம் அப்படின்னா எல்லாம் கெட்டி பிடிச்சி போயிடும், நம்மளால மிக்ஸ் பண்ணவும் முடியாது. நம்ம கையில் மிக்ஸ் பண்ணுறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா அடித்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா ப்ரௌனிக்கான கலவை வந்து தயாராகிரும். இப்போ வந்து இது தயாராகிடுச்சு. பட்டர் ஷீட் போட்டு இந்த கலவை வந்து அதில் கொட்டி இதை வந்து ஃபில் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த கலவைக்கு மேலே நமக்கு தேவையான பாதாம், பிஸ்தா, முந்திரி பருப்போட இந்த பவுடரை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்படி வந்து ஒன்றும் பகுதியமாக நம்ம அரைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பல்லில் வந்து கடிபடும். ப்ரௌனி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக வரும். இப்போ ப்ரௌனி செய்யறதுக்கான கலவை வந்து முழுவதுமாக ரெடி ஆயிடுச்சுங்க. ப்ரீ ஹீட் பண்ணி வச்சு நம்ம ஏற்கனவே ஓவனை ரெடி பண்ணி வச்சுட்டோம். அந்த ஓவனில் இப்போ இந்த பிளேட்டை வந்து அப்படியே உள்ளே வச்சுக்கலாம். உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து பேக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நமக்கான ப்ரௌனி வந்து ரெடி ஆயிருங்க. ஆன் பண்ணி வச்சுட்டோம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பார்க்கலாம். ப்ரௌனி பேக் ஆகிறதுக்குள்ள அதுக்கு தேவையான க்ரீம் வந்து செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த க்ரீமோட டேஸ்ட் தான் இந்த ப்ரௌனிக்கு டேஸ்ட் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். முதல்ல வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேன் வந்து எடுத்துக்கலாம். முதல்ல க்ரீம் செய்யறதுக்கு வெண்ணெய் வந்து எடுத்துக்கலாம். அதே நாட்டு மாட்டு பாலில் செஞ்ச வெண்ணெய் தான் நம்ம எடுத்துக்க போகிறோம். வெண்ணெய் நல்லா உருகிற அளவுக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. வெண்ணெய் இப்போ நல்லா உருகி வந்துருச்சு. வெண்ணெய் உருகினதுக்கு அப்புறம் கருப்பட்டி வந்து இதோட சேர்த்துக்கலாம். கருப்பட்டியும் நல்லா மெல்ட் ஆகிற அளவுக்கு நல்லா சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கருப்பட்டி நல்லா மெல்ட் ஆகி வெண்ணெயும் கருப்பட்டியும் நல்லா சேர்ந்ததுக்கப்புறம் இதோட கொக்கோ பவுடரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கொக்கோ பவுடரை நல்லா ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கைவிடாமல் இடைவெளி விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த சாக்கோ பவுடரும் சேர்ந்து அதாவது மெல்ட் ஆகி ஒரு க்ரீம் மாரி வந்துடும். இந்த சமயத்தில் வந்து நாட்டு மாட்டு பால் வந்து இதோட வந்து சேர்த்துக்கலாம். பாலும் வந்து இதோட சேர்த்து நல்லா வந்து கிண்டிக்கலாம். பாலை ஏற்கனவே சூடு பண்ணி ஒரு பாத்திரத்தில் வச்சிருந்தது, அதையும் இதோட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அப்போதான் வந்து நல்லா அந்த பதம் வரும். எல்லாம் ஒன்றா சேர்ந்து மெல்ட் ஆகி நல்லா பதம் வர அளவுக்கு தொடர்ந்து கிண்டிக்கிட்டே இருங்க. இடைவிடாமல் கிண்டணும். இல்லை அப்படின்னா தீ பிடிச்சிரும். கருகிருச்சு அப்படின்னா வந்து இந்த டேஸ்ட்டே மாறி போயிடும். கருகாமல் நம்ம இடைவெளி விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. இந்த க்ரீம் வந்து ரெடி ஆனதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவலைப்பட தேவையில்லை. இதை வந்து ஃப்ரீசரில் எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சு நமக்கு எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்போ வந்து நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
இது போட்டு அந்த ப்ரௌனியோட நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப இன்னும் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரை மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இந்த ப்ரௌனி இப்போ வந்து வெந்து போயிடுச்சு. நம்ம இப்போ வந்து அந்த ப்ரௌனியை வந்து ஓவன்லேருந்து எடுத்துக்கலாம் வெளியே. பாருங்க எவ்வளோ சூப்பராக வெந்து போய் வந்திருக்குதுன்னு சொல்லிட்டு. நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த க்ரீமை ஒரு சிரஞ்சில் ஃபில் பண்ணி அதை வந்து கேக் மேலே ஃபுல்லாகவே வந்து நம்ம போட்டு விட்டோம் அப்படின்னா நம்ம சாப்பிட்றதுக்கு ரொம்ப க்ரீமியாக வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ப்ரௌனி நானும் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி ப்ரௌனி நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. ஏன்னா எந்த கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் சூப்பராக செஞ்சுருக்காங்க.
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்ச் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ லஞ்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கிச்சலி சம்பா ரைஸுங்க, முருங்கை சாம்பார், சுண்டல் மசாலா குழம்பு, இது ரசம், கேபேஜ் பொரியல், பம்கின் கூட்டு, வாழைத்தண்டு துவையல். ஸோ இது போக பட்டர் மில்க், ஃப்ரீ ரேஞ்சிலேருந்து வர மோருங்க, அது வந்துட்டு வாட்டர் மெலன் ஜூஸ் இன்னைக்கு லஞ்சில் இருக்குது. ஸோ லஞ்சில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வெரைட்டியான சாம்பார், ஒவ்வொரு வெரைட்டியான குழம்பு இருக்கும். அதே மாதிரி ஜூஸும் வந்துட்டு வித்தியாசமான வெரைட்டியில் போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்துட்டு லஞ்ச் டெலிவரி போகிறதுக்கான பேக்கிங் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே நம்ம டிஃபன் கேரியரில் மட்டும்தான் பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இங்கே எந்த ஒரு பிளாஸ்டிக்கும் யூஸ் பண்ணி நம்ம பேக்கிங் பண்ணுறது இல்லை. அதுக்காக நம்ம ட்ரெடிஷ்னல் முறையில் லஞ்ச் பாக்ஸில் மட்டும் பேக் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதில் வந்துட்டு இப்போ நம்மளோட கேரியர் ஒன்று இருக்கு, கஸ்டமர் ஒரு கேரியர் கொடுப்பாங்க. ஸோ ஆல்டர்னேட் டேஸ் நம்ம போகிற அன்னைக்கு நம்ம கேரியரில் கொடுத்துட்டு கஸ்டமரோட கேரியர் வாங்கிக்குவோம். ஸோ அடுத்த நாள் அதே மாதிரி மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ இது மாதிரி சீம்லெஸ்ஸாக வந்துட்டு டெய்லி டெலிவரிஸ் போயிட்டு இருக்கு.
என் பேர் நந்தகோபாலுங்க. நான் ராஜலட்சுமி நகரில் குடியிருக்கேன். நான் கிட்டத்தட்ட ஒரு 6 மாசமா இந்த கடையில் வந்து நைட் டின்னர் வாங்கிட்டு இருக்கோம். டின்னர் வந்து ரொம்ப அருமையாக, அதாவது ஒரு வீட்டு முறையில் சமையலில் செஞ்சு, அதே மாதிரி Organic ஸ்டப்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ஹெல்த்தியாக இருக்குது. We could see the difference. இப்போ நாங்கள் ஒரு 6 மந்த்ஸாக யூஸ் பண்ணுறதுல நிறைய டிஃப்ரென்ஸ் பார்க்குறோம். அந்த ஃபுட்டுடைய டேஸ்ட்டு, அந்த ஃபுட்டுடைய ப்ரிப்ரேஷன், அந்த நேச்சுரல் ப்ராடக்ட்ஸுடைய இம்பேக்டை we could realise it.
பார்த்தீங்கன்னா இதுதான் நம்மளோட வீக்லி ஃபுட் சப்ஸ்கிரிப்ஷனோட பிளானருங்க. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சில் 3 டைப் ஆஃப் லஞ்ச் கொடுக்குறோம். பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது, டின்னர் இருக்குங்க. ஸோ நம்ம கொடுக்குற ஏரியாஸ்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து sowripalayam, ராமநாதபுரம் கொடுத்துட்ருக்கோங்க. அப்புறம் இந்த சைட் பார்த்தீங்கன்னா பீளமேடு வரையும் கொடுத்துட்ருக்கோம். தென் இந்த சைட் பார்த்தீங்கன்னா நஞ்சுண்டாபுரம், சிங்காநல்லூர், ஜிவி ரெசிடென்சி இந்த ஏரியாலாம் நம்ம கவர் பண்ணி டெலிவரி கொடுக்குறோம். நம்மளோட ஓன் வெசல்ஸில் கொடுத்துட்டு திருப்பி ரிட்டர்ன் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கோங்க. ஸோ இந்த மாடல் தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோங்க. So Monday to Saturday delivery கொடுக்குறோம். சண்டே மட்டும் கிடையாதுங்க. வீக்லி 6 டேஸுங்க. இங்கே வந்து நம்மகிட்ட வந்து டைனிங் ஃபெசிலிட்டி இருக்குது. பிரேக்ஃபாஸ்ட், லஞ்ச், டின்னர் மூணுமே இருக்குங்க. ஸோ பார்சல் வரவங்க அவங்களோட ஓன் வெசல்ஸ் கொண்டு வந்து வாங்கிட்டு போகணுங்க. டெலிவரிஸ் வேணும் அப்படின்னா வந்து வீக்லி பேக்கேஜ் வேணும்னா நீங்கள் இங்கே கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணீங்கன்னா வந்துருங்க. 9488109725. உங்களுக்கு வந்து கால் பண்ணீங்கன்னா அந்த பேக்கேஜ் டீட்டெயில்ஸு, எந்தெந்த ஏரியாவுக்கு டெலிவரி பாசிபிலிட்டி இருக்குது, என்ன டைம் போகிறோம், எல்லா டீட்டெயில்ஸும் அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க. நன்றி.